யெகோவாயீரே, தந்தையாம் தேவன், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. யெகோவா ராஃபா, சுகம் தரும் தேவன், உம் தழும்புகளால் சுகமே. யெகோவா ஷம்மா, என் கூட இருப்பீர், என் தேவையெல்லாம் சந்திப்பீர். நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. யெகோவா எலோஹிம், சிருஷ்டிப்பின் தேவன், உம் வார்த்தையால் உருவாக்கினீர். யெகோவா பரிசுத்தர், உன்னத நீரே, உம்மை போல் வேறு தேவனில்லை. யெகோவா ஷாலோம், உம் சமாதானம் தந்தீர் என் உள்ளத்தினில். நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. இயேசுவே நீரே என் ஆத்மநேசர், என் மேல் எவ்வளவு அன்பு கூர்ந்தீர். என்னையே மீட்க உம்மையே தந்தீர். உம் அன்பிற்கு இணையில்லையே. என் வாழ்நாள் முழுதும் உமக்காக வாழ்வேன். நீரே என்றென்றும் போதும். நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு.
தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் நாம் தியானிக்க போகிற ஒரு வேத வார்த்தை, தேவனாலே எல்லாம் கூடும். மத்தேயு 19:26 இயேசுடத்துல அவருடைய சீஷர்கள் கேட்குறாங்க ஒரு கொஸ்டின், அப்படியானால் யார் ரட்சிக்கப்படக்கூடும்? இயேசு கிறிஸ்து அருமையான ஒரு ரிப்ளை கொடுப்பாரு, மனுஷனால் இது கூடாததுதான், தேவனாலே எல்லாம் கூடும். நீங்கள் இந்த வார்த்தையை கேட்குறீங்க, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒரு ஊழியக்காரராக இருக்கலாம், எல்டராக இருக்கலாம், அல்லது நீங்கள் ஒரு இவாஞ்சலிஸ்டாக இருக்கலாம், நல்ல ஒரு விசுவாசியாக இருக்கலாம். புதுசாக இப்போ தான் நீங்கள் தேவனை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு தேவனுடைய வார்த்தைகளை ஆர்வமாக கேட்கக்கூடிய மக்களாக இருக்கலாம். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில் தேவனால் கூடாத காரியம் எதுவுமே கிடையாது. மனுஷனால் இது கூடாதது தான், தேவனால் எல்லாம் கூடும் என்று இயேசுவே ப்ராமிஸ் பண்ணார். பாருங்க, இதே லூக்கா 1:37 இறைத்தூதனாகிய கேப்ரியல் மரியாளிடத்துல விதமாக கூறுவார், தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை. காரணம், தேவனுடைய மெசேஜை மரியாளுக்கு கொடுப்பதற்காக கேப்ரியல் வர்றாரு. மரியாள் திருமணம் ஆகாதவங்க. அப்போ இறைத்தூதன் சொல்றாரு, நீ ஒரு கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய் என்று. அவளால் நம்ப முடியல, இது எப்படி? அதுக்கு ஆண்டு தூதன் மூலமாக பதில் சொல்றாரு, தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று. ஏன்னா என்ன மெசேஜ்னா, தேவனால் எல்லாமே கூடும், தேவனால் எல்லாமே கூடும், அவரால் கூடாத காரியம் எதுவுமே கிடையாது. ஒரு 2-3 உதாரணங்கள் மாத்திரம் நம்ம வேதத்திலிருந்து பார்க்கலாம். முதலாவது படிச்ச அதே வசனம் தான், லூக்கா 1:36. எலிசபெத்து தன்னுடைய முதிர் வயதுல ஒரு புத்திரனை கற்பந்தரித்திருக்கிறாள். மலடி எனப்பட்ட அவளுக்கு இது 6ஆம் மாதம். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று இந்த மெசேஜை கேப்ரியல் மரியாள்கிட்ட சொல்றாரு. எலிசபெத்து ஆக்சுவலாக அவங்க கன்சீவ் ஆகும்போது மோர் தென் 60. காரணம், எலிசபெத்துடைய வீட்டுக்காரரு சகரியா தேவனுடைய ஆலயத்தில் கணவனும் மனைவியும் இணைந்து தேவனுடைய ஊழியங்களை செஞ்சவங்க. சகரியா ஒரு ஆசாரியன். அவங்க ரொம்ப நாளாக குழந்தை இல்லை, ரிட்டைர்மெண்ட் ஆயிடுச்சு. ரிட்டைர்மெண்ட்டுக்கு பின்னாடி அவன் வீட்டுக்கு போகிறான். வீட்டில் அவன் இருக்கும்போது அவனும் தேவனால் நல்ல ஒரு செய்தியை பெற்றுக்கொள்கின்றான். கர்த்தர் ரிட்டைர்மெண்ட்டுக்கு பிறகு எலிசபெத் சகரியான் மனைவிக்கு ஒரு குழந்தைய கொடுக்கிறார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது. மலடி எனப்பட்ட அவளுக்கு இது 6ஆம் மாதம். உங்களுக்கு தெரியும், உங்க கையில் எவ்வளோ சொத்து இருந்தாலும் சரி, உங்க குடும்பத்தில் ஒரு வாரிசு இல்லாமல் இருந்தால் அப்படியே நின்று போவீங்க. குறிப்பாக டவுனில் பிரச்சனை கிடையாது, அல்லது பெரிய பணக்காரங்களோட வாழ்க்கையில் அதை பற்றி டச் பண்ணி பேச மாட்டாங்க. என் கிராமத்தில் குடியிருக்கக்கூடிய மக்களாக இருந்தால் உங்களுக்கு எவ்வளவு செல்வங்கள் இருந்தாலும் கூட ஒரு குழந்தை இல்லாமல் இருந்தால் எந்த ஃபங்க்ஷனும் உங்களை சேர்த்துக்க மாட்டாங்க. நல்லதுக்கும் எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கும் இல்லை, கண்ணார நாங்கள் பார்த்துருக்குறோம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு கொடிதான சூழ்நிலை யாருக்கு? ஊழியக்காரியாயே அந்த எலிசபெத்துக்கு. அவள் ஆண்டோட்ட எவ்வளோ ஜெபம் பண்ணாலும் ஆண்டருக்கு தெரியும், அந்த அம்மாவுக்கு தெரியும். அவள் மலடி எனப்பட்ட அவளுக்கு ஆண்டவர் ஒரு குழந்தையை கொடுத்தார். அவன் யோவான் ஸ்நானகன், அவன் எவ்வளோ பெரிய ஊழியக்காரன்னு சொல்லிட்டு கிறிஸ்தவ நமக்கு நல்லா தெரியும். எப்பவுமே எந்தெந்த இடத்துல ஆண்டவர் லேட்டாக கொடுக்குறாரோ அங்கெல்லாம் பெரிய ஒரு மிராக்கள் நடக்குது. நீங்கள் பாருங்களேன், முதல்ல நம்முடைய முற்பிதாக்களின் முதல் பிதாவாகிய ஆபிரகாம், அவனுடைய 100 வயசுல தான் ஆண்டவர் அவனுக்கு என்ன செஞ்சாருன்னா வாக்குத்தத்தத்தின்படி ஈசாக்கு என்னும் மகனை கொடுத்தார். ஈசாக்கை பெற்றுக்கும் போது சாராளுக்கு 90 வயசு தான். ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடும் அவளுக்கு கிடையாதான். அவ்வளவு கடினமான ஒரு சூழ்நிலை. ஆபிரகாமுடைய மாம்சம் செத்தது என்ற விதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. செத்து போன அந்த மாம்சத்தில் ஆண்டவர் என்ன செய்றாருன்னா வம்ச வழக்கா ஈசாக்கு கொடுக்கிறார் இல்லைங்களா? அதுபோல நியாயாதிபதிகளின் புத்தகம் 13ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல மனோவா அவருடைய மனைவி இவர்களை குறித்து எழுதப்பட்டிருக்குது. மனோவாவுடைய மனைவிக்கும் குழந்தை இல்லை, அவன் மலடினே வேதத்துல மென்ஷன் பண்ணப்பட்டிருக்குது. ஆண்டவருடைய கருணை அவங்களுக்கு கிடைக்குது. அருமையான மகன் சிம்சனை பெற்றெடுக்கிறாள். 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல அன்னாள் சொல்லுவாங்க, என்னுடைய கொம்பு உயர்ந்திருக்கிறது என்று. அவளுக்கு அதே மாதிரிதான் குழந்தைல்லா சூழ்நிலை ஆண்டவர் அவளுடைய ஜெபத்தை கேட்டு சாமுவேலை கொடுத்தாராம். இவர்கள் எல்லாருமே நல்ல பேர் பெற்ற தீர்க்கதரிசிகளாக இருந்தார்கள். தேவனுடைய ஜனங்களுக்கு நன்மையை செஞ்சார்கள். தேவனுடைய ஜனங்களை ஆண்டுக்கு நேரம் வழி நடத்தினாங்க. மனுஷங்களால அது முடியாதுதான், தேவனால மாத்திரம்தான் முடியும். மலடியையும் சந்தோஷமான பிள்ளைதாச்சையும் மற்ற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டும்தான் முடியும். அவர் தான் நம்முடைய வம்சத்தை விருத்தி செய்கிறவர். ரெண்டாவது மார்க் 16ஆம் அதிகாரம் 18 வசனம். அந்த இடத்துல மார்க் விதமாக கூறுகின்றார், விசுவாசிகளால் நடக்கும் அடையாளங்கள் ஒன்று. அதில் ஒரு பெரிய ஒரு அடையாளம், வியாதிஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். இந்த இடத்துல குணப்படுத்த முடியாத ஒரு நோயாளி, அதை பற்றி நான் உங்கள்கிட்ட பேசலாம்னு நினைக்கிறேன். மத்தேயு 8ஆம் அதிகாரம் 1-4 வரைக்கும். அவர் மலையிலிருந்து இறங்கின போது திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தமுண்டு, சுத்தமாக என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான். இயேசு அவனை நோக்கி, இதை நீ ஒருவருக்கும் சொல்லாதபடி எச்சரிக்கையாயிரு, ஆயினும் அவர்களுக்கு சாட்சியாக நீ போய் ஆசாரியனுக்கு உன்னை காண்பித்து மோசே கட்டளையிட்ட காணிக்கையை செலுத்து என்றார். லெப்ரசி நோய் குணப்படுத்த முடியாது, கட்டுப்படுத்த முடியும். நான் ஆரம்ப நாட்களில் மதுரையில் ஊழியம் பார்க்கும்போது அது பக்கத்தில் ஒரு ஏரியா ஒன்று உண்டு. இல்லை, லெப்ரசிஸ்க்குன்னு தனியாட்டு மானாமதுரை லெப்ரசிஸ்க்குன்னு தனியாக ஒரு ஹோம் உண்டு. ஆரம்ப நாட்களில் நானும் என்னுடைய பாஸ்டர் ரவிச்சந்திரன் அவங்களுமா போய் அந்த லெப்ரசி ஹோம்ல நாங்கள் என்ன செய்யிருக்கிறோம், நல்ல ஊழியங்கள்லாம் பார்த்துருக்குறோம். லெப்ரசி ஹோம்ல உள்ள ஒருத்தர், அவர் ஆக்சுவலாக அந்த லெப்ரசிகளுக்குன்னு சொல்லிட்டு உள்ள ஒரு இன்ஸ்பெக்டர், இந்த போஸ்டிங் அப்படி. அவருடைய வீட்டுக்கு தான் போவோம், ஜெபக்கூட்டம் நடத்துவோம். அங்கே போய் அந்த லெப்ரசிஸ் மத்தியில் போய் நாங்கள் நல்ல நிச்சயம் நாங்கள் தொண்டு செய்வோம். ஜீசஸ் பற்றி நாங்கள் சொல்லுவோம். அவரோட சூழ்நிலை ரொம்ப பரிதாபமாக இருக்கும். ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் அடிக்கும். அவங்களால நம்மள மாதிரி கையில் சாதம் போட்டு சாப்பிட முடியாது. வாழ்க்கையே வித்தியாசமானது. பழைய ஏற்பாட்டு நாட்களில் ஒரு மனுஷனுக்கு லெப்ரசி வந்துடுச்சுன்னு சொன்னால், தொழுநோய் வந்துடுச்சுன்னா அவன் பாளையத்தில் உட்கார முடியாது. பாளையத்துக்கு புறம்பா தான் என்ன செய்வாங்க, துரத்தி விடுவாங்க. அவன் இரவு நேரத்தில் எல்லாரும் தூங்கும்போது தான் வந்து என்ன செய்வான், சத்தம் விட்டு அவனோட உணவுப் பொருளை கேட்டு அவன் பெற்றுக்கொள்வான். இதெல்லாம் கதை, நடந்த கதைகள் எல்லாம் வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது. இந்த இடத்துல ஒரு நோயாளி, தொழுநோயாளி, அவன் இயேசு கிறிஸ்து குறித்து கேள்விப்பட்டு அவரிடத்துல வந்து சொல்றான், ஆண்டவரே உமக்கு சுத்தமால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும். இயேசு என்ன செய்றாராம், தமது கையை நீட்டி அவனை தொட்டு எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாக என்றார். உடனே குஷ்டரோகம் நீக்கி அவன் சுத்தம் பண்ணான். இதே மாதிரி ஒரு கதை, எலியா என்னும் ஒரு ஊழியக்காரன், அவன் தேவனுடைய மனுஷன். 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரத்துல வருது. சீரியா ராஜாவின் படத்தலைவனாகிய நாகமான், அவன் மகா பராக்கிரமசாலி, ஆனா குஷ்டரோகியா இருந்தான். அந்த நாள்ல சீரியா தேசத்துல அவன் குஷ்டரோகி. நான் அவங்க இஸ்ரேல் கிடையாது இல்லைங்களா. ஆகவே பாருங்க, அவனை படத்தளபதியா வச்சிருந்தாங்க. அவனோட உடம்பு ஃபுல்லா குஷ்டமா. ஆனா அவனுடைய பணிவிடைக்காரர் என்ன செய்றாங்கன்னு சொன்னா, அவனுடைய இந்த நாகமாண்ட மனைவி இடத்துல அவங்க ஒரு ஊழியக்காரனை பத்தி சொல்றாங்க, எலியா நீ அவங்ககிட்ட போனா உனக்கு அவன் என்ன செய்வான், சொல்யூஷன் சொல்லி கொடுப்பான்னு. நாகமான் மெய்யாகவே எலிசாவை தேடி செல்கின்றார். அந்த எலிசா என்ன செய்றாருன்னு சொன்னா, தன்னுடைய அவர் ஈஸியா ஒரே ஒரு சின்ன ஒரு சொல்யூஷன் சொல்றாரு. யோர்தான் நதியில போ, 7 ட்ரிப் முங்கி எந்திரி, உன் மாம்சம் சுகங்கிறாரு. இந்த வார்த்தை அப்படியே கிரியை செய்தது. இயேசு கிறிஸ்து குஷ்டரோகிகளுக்கு சுகத்தை கொடுத்தார். ஒரு ஊழியக்காரன் எலிசா, அவன் கர்த்தருடைய நாமத்தினால ஒரு குஷ்டரோகி என்ன செய்றாருன்னா ஒரு சொல்யூஷன் சொல்றாரு. நதியில போய் அந்த குஷ்டரோகி முழுகிறாரு, எந்திக்கிறாரு, சுத்தம் கிடைக்குது. தேவனால் கூடாத காரியம் எதுவுமே கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட நோயா இருந்தாலும் சரி, நீங்க ஆண்டவர் நம்பினா உங்களுக்கு சர்வாங்க சுகத்தை கொடுப்பார். இந்த நாட்கள்ல சுகம் பெறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்குது. சிலவங்க ஊழியரை கையை வச்சா போதும் சுகம் கொடுக்குன்னு நம்புறாங்க. சிலவங்க வசனத்தை நம்புறாங்க, சிலவங்க பிரேயர் ஆயில் நம்புறாங்க, சிலவங்க ஹாஸ்பிட்டல் நம்புறாங்க, சிலவங்க சிசரியன் ஆப்ரேஷன் நம்புறாங்க. எனிவே உங்களோட விருப்பத்தின்படி ஆண்டவர் உங்களுக்கு செய்து கொடுப்பார். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, உங்களுக்கு சரீரத்துல எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, சுகம் கொடுக்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வல்லமையுள்ள தேவனா இருக்கின்றார். இன்னும் ஒரே ஒரு வசனம் வாசிக்கிறேன், நீங்க கவனமா கேளுங்க. லூக்கா 15:7-10 வரைக்கும். அதுபோல மனம் திரும்ப அவசியம் இல்லாத 99 நீதிமான்களை குறித்து சந்தோஷம் உண்டாகிறதை பார்க்கிலும் மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். 10 வசனமும் அதே சேம் கான்செப்ட் தான். மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் தேவனுடைய தூதருக்கு முன்பாக சந்தோஷம் உண்டாயிருக்கிறது என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு மனுஷன் மனம் திரும்பாதவன், நிச்சயமா அவன் வாழ்க்கை நல்லா இருக்காது. உங்களுக்கு தெரியும், சபையில் எத்தனை பேர் வராங்க. சிலவங்களுடைய குடும்பத்துல எல்லாருமே இயேசுவை நம்பி விசுவாசிச்சு சர்ச்சுக்கு வருவாங்க. சில குடும்பத்துல ஒரு சில மக்கள் இருப்பாங்க, அவங்க மனம் திரும்பி இருக்க மாட்டாங்க, இயேசுவை தெய்வமா ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டாங்க. அவங்க மூலமா அத்தனை பிரச்சனைகள் வரும், அத்தனை கெட்ட பழக்கங்களும் இருக்கும். அவங்க நிமித்தமா குடும்பம் அவ்வளவு கஷ்டப்படும். பாருங்க, நீதிமான்களை ஆண்டவர் லைக் பண்றாரு. ஆனா 99 நீதிமான்கள் அவங்களுக்கு இயேசுவை பற்றி நல்லா தெரியும், சர்ச்சை தெரியும், தேவனுடைய வார்த்தையை தெரியும், அபிஷேகம் தெரியும். அவங்கள விடைக்கும் ஆண்டவர் எதுக்காக மனசு சங்கடப்படுறாரா? மனம் திரும்பாத ஒரே பாவியின் நிமித்தம். எப்படிப்பட்ட பாவியும் மனம் திரும்ப செய்ய இயேசுவால் முடியும். நீங்க சவுல் எனப்பட்ட பவுலை பார்ப்பீங்க. சவுல் யூத மார்க்கத்தில் உள்ள ஒரு சரியான அறிவாளி. அவன் ஆக்சுவலாட்டு இயேசுதான் மேசியா வந்தார்னு அவன் நம்பல. ஆகவே அவன் என்ன செய்யறான்னு சொன்னா, கிறிஸ்தவ ஜனங்களை துன்பப்படுத்துறான். ஆண்டவர் ஒரு நாள் போய் பார்த்து அவன்கிட்ட மீட் பண்றாரு, பேசுறாரு. நீ துன்பப்படுத்துற இயேசு நானேன்னு சொல்றாரு. அவ்வளவுதான், அவன் மனம் திரும்புறான். எந்த கிறிஸ்தவங்களை பாடுபடுத்துறானோ அதே கிறிஸ்தவ மதத்துல அவன் மாறி அந்த ஜனங்களுக்கு அவ்வளவு சர்வீஸ் பண்றான் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது இல்லைங்களா? அவன் தான் எத்தனையோ தரிசனங்களை பார்க்கறான், சொப்பனங்களை பார்க்கறான், அபிஷேகத்தை பத்தி பேசுறான், வரங்களை பத்தி பேசுறான், கனிகளை பத்தி பேசுறான், பரலோகத்துக்கு போனவன். அவன் மனம் திரும்பினதுனால கிறிஸ்தவ மார்க்கத்தை அவ்வளவு பெரிய நன்மை. ஆண்டு நினைச்சாருன்னா உங்க குடும்பத்துல யாராச்சும் ரட்சிக்கப்படாம இருந்தா, சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளாம இருந்தா, நிச்சயமா ஆண்டு நினைச்சா திருப்ப முடியும். வசனம் சொல்றது இல்லையா, கர்த்தரா இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். தேவனுக்கு பிரியமானவர்களை இந்த மூணு விஷயங்கள் உங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. தேவனால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. உங்களோட வம்சம் தழைக்க செழிக்க ஆசீர்வதிக்கப்பட நிச்சயமாகவே இந்த தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். மாத்திரமில்ல, எப்படிப்பட்ட நோய்கள் இருந்தாலும் அந்த நோய்களையும் தேவனால் மாற்ற முடியும். அதுபோல உங்க குடும்பத்துல யாராச்சும் மனம் திரும்பாம இருந்தா, உங்க தெருவில் யாராச்சும் மனம் திரும்பாம இருந்தா, சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளாம இருந்தா, தேவன் நினைத்தால் நிச்சயமாகவே அவர்கள் வாழ்க்கையில பெரிய மிராக்கிள் செய்ய முடியும். அவர்களையும் தேவனுடைய பிள்ளைகளாக மாற்ற முடியும். வசனத்தை நம்புங்க. வசனம் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்யும். தேவனால் முடியாத காரியம் எதுவுமே கிடையாது. ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்த பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். தேவனே, உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. இயேசுவின் நாமம் எங்களுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் சாய்த்து கொடுக்கும் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட எப்படிப்பட்ட ஆண்டவரே ஸ்தோத்திரம் துன்மார்க்கமான மனுஷனையும் உம்மால் மனம் திரும்ப செய்ய முடியும். எப்படிப்பட்ட வியாதியுள்ள மக்களுக்கும் உம்மால் சுகத்தை கொடுக்க முடியும். அதுபோல எப்படிப்பட்ட ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா சரீரத்தில் பிரச்சனை உள்ள மக்களுக்கும் உம்மால் ஆண்டவரே வம்சவிருத்தியை கொடுக்க முடியும். ஆண்டவரே, நீர் கொடுத்தால் அது பெஸ்ட்டாக இருக்கும். இந்த வார்த்தையை கேட்கின்ற மக்கள் நம்முடைய வல்லமை இறங்கி வருவதாக. ஆண்டவரே ஸ்தோத்திரம், வம்சவிருத்தி இல்லாத பிள்ளைக்கு வம்சவிருத்தியை கொடுப்பீராக. சரீரத்தில் நோய் உள்ள பிள்ளைகளுக்கு நோயிலிருந்து விடுதலையை கொடுப்பீராக. ஒருவேளை அவர்களுடைய குடும்பத்தில் யாராவது ரட்சிக்கப்படாமல் இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கையில ரட்சிப்பின் தீபத்தை ஏற்றுவீராக. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.